If you ignite him, he's a road ahead of full prophecy to be the greatest beast the world has ever seen. I feed him every day like the bones clean. I feed him all the hate and he grows mean. He gets claws real big, pissed off quick. And if you cross him, you might drop dead. Metaphorically, of course, settling the score. Never getting bored, loves the blood and gore. Always wanting more, feed him from the source. They don't really understand until they feel the force.
இங்கே பாரு, அங்கே என்ன பண்ணுற?
And if you start shit, you'll be heartless in the darkness. Torn apart quick, you left scars ripped, you'll be chewed up and discarded.
இந்த மாதம் வீட்டு கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அதை தூக்கி போட்டுட்டு இங்கே வந்து கையை பிடிச்சி விடு.
எல்லாம் என் நேரம்டா. சரியான வியாதி பிடிச்சவளை கட்டிக்கிட்டு மாட்டிட்டு முழிக்க வேண்டியா இருக்குது. கையை பிடி, காலை பிடி, அதை பிடி, இதை பிடின்னு சொல்லிட்டு உயிரை வாங்குறா. இவளை என்னத்த சொன்னாலும் கேட்க மாட்றா. வெறும் என்ன பண்ணுறமா தின்னுப்புட்டு குண்டு தக்காளி மாதிரி ஆகிக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள் செய்கிறா. ஏன் எனக்கு இந்த நிலை?
என்ன பண்ணுற நீ? நல்லா அழுத்தி பிடிச்சி விடு. நான் ஏதோ ஒரு பலூனை பிடிச்சி அமுத்துற மாதிரி அழுத்திட்டு இருக்க. யாரோ கவு தட்டுறாங்க பாரு. காதில் நான் பஞ்சை வச்சுட்டு இருக்கேன், கவு தட்டுறாங்க பாரு, கவு தட்டுற.
ஏய் ஏய் வா வா வா, எப்படி இருக்க? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
ம், இருக்காங்க.
அப்படி போய் சோஃபாவில் உட்காரு. என்ன எப்படி எல்லோரும் நல்லா இருக்காங்களே?
ம், இருக்காங்க.
அப்புறம் காலையில் டிஃபன் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு.
அப்படியா? வேறு ஏதாவது செய்தி இருக்கா, இல்லை ஃப்ரீயாக தான் வந்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி, மதியம் என்ன சாப்பிட்ற? மீன்,
அது ஒரே ஹீட்டு,
சிக்கன்,
அது நமக்கு ஒத்துக்காது.
மட்டன்?
அது ஒரு வெட்டு வெட்டி விடவல.
ஓ, இப்போ கோத்து விட்டுருந்தா.
யாரு யாரு?
ஏய், நேற்று அந்த 2000 கொடுத்தேன்ல, அதை குடுடி, தம்பி வந்திருக்கான்.
எதுக்கு?
எதுக்கா? ஏண்டி, தம்பி வந்து 2-3 மாதம் ஆச்சுடி. அவன் இப்போ தான் வந்திருக்கான். அவனுக்கு நல்ல ஒரு கறி விருந்து வைக்கணும். அதுக்கு 1 கிலோ மட்டன் வாங்கணும், ஒரு ஃபுல்லு சரக்கு வாங்கணும். இந்த 2000 பத்தாதுடி, இன்னொரு 1000 ரூபா 2000 கடன் வாங்கணும். சீக்கிரம் எடு, காசு எடு.
ஏன் சாதா சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டாங்களோ?
ஏய், கொஞ்சம் அடக்கி வாசிடி, அவன் காதுல விழுந்துற போகுது.
விழட்டும்,
ஏய், கொஞ்சம் அடக்கி வாசிடி.
காதுல விழட்டும்னு தான் பேசுறேன், அப்படித்தான் பேசுவேன். கொஞ்சமாவது இங்கே தான் வேண்டாமா? ஏன் என்ன அடக்கி வாசின்னு சொல்ற? அங்கேருந்து மாதம் மாதம் கிளம்பி வந்துட வேண்டியது, எல்லாத்தையும் சுருட்டி கட்டிட்டு தின்னுட்டு பேண்டுட்டு போயிட வேண்டியது. இது என்ன குடும்பமா இல்லை சன்னியாசி மடமா?
ஏய், சொன்னா கேட்க மாட்டேன், அவன் கோச்சி வச்சுட்டு போயிட போகிறான்டி.
போகட்டும், நாடு போகிற போக்க பார்த்தா நாலு காசு நம்ம சேர்த்து வைக்கலைனாக்கா பிச்சை தான் எடுக்கணும். வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பாக இருக்குது. இதில் அப்பப்போ 1000 2000 வர்றதையும் தின்னு தீத்துட்டா நம்ம எதிர்காலத்தை எப்படி தள்ளுறது?
இது போதும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு மானம் முடிந்த மனிதன் இவ்வளவு கேட்ட பிறகு உட்காந்து சாப்பிடுவாங்கிற கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். சொல்லிடலாம், இதுக்கு மேலே சோதிக்கக்கூடாது. ஏய், வந்திருக்கிறது என் தம்பி இல்லடி, ஓன் தம்பி.
என்னது ஏன் தம்பியா? அட பாவி மனுஷா! டே தம்பி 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 தம்பி, நில்லுடா நில்லுடா, அக்கா தெரியாம பேசிட்டேன்டா, நில்லுடா. நல்லா தானே திங்குற, உனக்கு அறிவு இல்லை? வந்திருக்கு என் தம்பின்னு முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே.
நீயும் அதே தானே திங்கிற, உனக்கு எங்கே போச்சு அறிவு? அது என்னடி, பொண்டாட்டி வீட்டு சொந்தங்களை எல்லாம் எல்லா புருஷன்களும் அப்படியே கை மேலே வச்சு தாங்குறாங்க. ஆனால் புருஷன் வீட்டு சொந்தங்களை ஒரு அட்லீஸ்ட் மனுஷனாக கூட மதிக்க மாட்டீங்க. சரி சரி இரு, நான் போய் அவனை கூப்பிட்டு வரேன்.